ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலையம்மண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம். எல்லாரும் விளக்கு ஏத்துங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. நல்லக விளக்கது நம சிவாயவே. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரைகுடர் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீச்சாய் பங்கைய அயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெரும் துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீர். ஆதியே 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 அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவ என்று அருளாயே, அதெந்துவ என்று அருளாயே. நம பார்வதீபதையே. அடுத்ததா ஊதுபத்தி ஏத்துக்கோங்க.